Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திண்டிவனம் கிட்ட இருக்கிற கீழ் ஆதனூர் அப்படின்ற கிராமத்தில் நம்ம தபசு திருவிழா தான் பார்க்க போகிறோம். திரௌபதி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த தபசு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. இதை நம்ம பார்க்குறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு, வாழ்க்கையில எல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம போகலாம். இப்போ இந்த கிராமங்களில் நடக்கக்கூடிய இந்த மகாபாரத சொற்பொழிவாகட்டும் கூத்துகளாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா மகாபாரதத்தை மையப்படுத்தியது தான். மகாபாரதம் ஃபுல்லாக படிக்க முடிஞ்சவங்க பார்த்திங்கன்னா படிப்பாங்க. இப்போ கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா மகாபாரதத்தோட அந்த சாராம்சம், அந்த உட்கருத்து எல்லாம் அவங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தொன்று தொட்டு பார்த்திங்கன்னா பழைய காலத்திலேருந்தே திரௌபதி அம்மன் கோவில்ன்றது ஊர்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் எல்லா கிராமங்கள்லேயுமே இருக்கும். அங்கே வச்சிருக்கிற அந்த திரௌபதி அம்மன் கோவிலில் முன்ன காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பதினெட்டு நாள் திருவிழா நடக்கும். அதுக்கு அடுத்தது பத்து நாள் ஆச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு நாள். ஸோ காலம் செல்ல செல்ல பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாட்களும் வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்கு. இந்த திருவிழாக்கள் நடக்கிறது ஒரு மெயினான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதம் படிக்க முடியாதவங்க அதில் இருக்க சாராம்சம் தெரிஞ்சுக்கணுன்னும் போது இந்த கூத்து கலையாகட்டும் சொற்பொழிவாகட்டும் இதெல்லாம் பார்க்குறோன்னும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய கருத்துக்கள், எப்படி நம்ம நடந்துக்கணும், நமக்காக எப்படி சில விஷயங்கள் இருக்கும், எந்த எந்த இடத்துல சூழ்ச்சிகள் இருக்கும், அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதில் நமக்கு கிடைக்கும். இப்போ நிறைய எம்பிஏ படிக்கிறோம், அதெல்லாம் படிக்கிறோன்னும் போது அதெல்லாம் பார்த்திங்கன்னா படித்தவங்க படிக்கக்கூடியது. இந்த திருவிழாக்கள் மூலமாக நம்ம எப்படி எப்படி எல்லாம் சூழ்நிலையை மேனேஜ் பண்ணுறது இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மகாபாரதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கூத்து வடிவில் நடைபெறுது. இதுதான் பார்த்திங்கன்னா கீழ் ஆதனூர் போகிற வழியில் இருக்கிற கோவில், தேவி கருமாரியம்மன் கோவில். போகிறவங்க பார்த்திங்கன்னா இங்கே கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணிட்டு தான் ஊருக்குள்ளே போவாங்க. இது பார்த்திங்கன்னா ஏரிக்கரை மேலேயே தான் இருக்குது. ஸோ வாங்க நம்ம ஊருக்குள்ளே போகலாம். இந்த கோவில் திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா எதை மையப்படுத்தி இருக்குன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும். முதல்ல பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் பிறப்புன்னிட்டு கூத்து முதல்ல கிருஷ்ணர் பிறப்புலேருந்து ஆரம்பிக்கும். அடுத்தது அரக்கு மாளிகை, அந்த அரக்கு மாளிகைக்கு போகிறது. அடுத்தது துரியோதனனை பார்த்து திரௌபதி சிரிக்கிறது. அதன் மூலமாக பார்த்திங்கன்னா துரியோதனனுக்கு இவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கிறது. இதை மாதிரி ஒவ்வொரு கட்டமாக வந்து மகாபாரதத்தில் எப்படி வந்துட்டுருக்கோ அதை பார்த்திங்கன்னா பதினெட்டு நாளும் பதினெட்டு வகையான கூத்துக்களாக சொல்லுவாங்க. ஸோ இந்த கூத்துக்கள் நமக்கு வேகமாக பாடுறாங்க, வேகமாக செய்கிறாங்கன்னும் போது புரியாது அப்படின்றதுக்காக பகல் பொழுதில் பார்த்திங்கன்னா இந்த கூத்துக்களை தெளிவாக நமக்கு பண்டிதர்கள் பார்த்திங்கன்னா விளக்கமாக சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம பகல் பொழுதில் இதை நம்ம தெளிவாக கேட்டுட்டு இரவு பொழுதில் அதை பார்க்குறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா தெளிவாக புரியும். நாடக அந்த அமைப்பு பார்த்திங்கன்னா சிறப்பாக விளங்கும். இது பார்த்திங்கன்னா பதினெட்டு நாளும் சில ஊர்களில் நடைபெறும். இப்போ பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ஊர்கள்லேயும் பத்து நாள் தான் நடைபெறும். இந்த பூ அலங்காரங்கள் எல்லாம் சரி, வாகனங்கள் எல்லாமே ஒரு எட்டு மணி போல் சுவாமி அலங்காரம் செய்து ஊர்வலம் கொண்டு வருவாங்க. அதுக்கு அடுத்தது பத்து மணி போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூத்துக்கள் நடைபெறும். ஸோ ஒவ்வொரு அலங்காரங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாகனங்கள், ஒவ்வொரு வகையான கூத்துக்கள். இதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோன்னும் போது, பத்து நாள் பார்க்குறோன்னும் போது மகாபாரத புத்தகத்தை நம்ம படிக்கும்போது என்ன என்ன நமக்கு கருத்துக்கள் விளங்குமோ அதோட ஈஸியாகவே பார்த்திங்கன்னா இந்த கூத்து கலைஞர்கள் நமக்கு புரியும்படியாக தெளிவாக சொல்லுவாங்க. இன்னும் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மகாபாரத கதைகள் வந்து அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த காலத்தில் எதுக்காக வச்சாங்கன்னா, இதை மாதிரி பத்து நாள் நம்ம பார்க்குறோம் தொடர்ச்சியானும் போது அந்த மகாபாரதம் பார்த்திங்கன்னா நமக்கு தெளிவாக புற புரியும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய கிளை கதைகள் வந்து இதில் நிறைய வரும். அர்ஜுனன், அப்புறம் அர்ஜுனன் வந்து தபசு ஏன் இருக்கார், அந்த பாசுபதாஸ்திரம் ஏன் வாங்குறாரு, அந்த பாசுபதாஸ்திரத்தோட சிறப்பு என்ன, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூத்து ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். இப்போ பார்த்திங்கன்னா மணி எட்டான உடனே சுவாமி அலங்காரம் செய்து இதை மாதிரி ஒரு தேர் மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னும் போது இதில் வச்சு ஊர் முழுக்க பார்த்திங்கன்னா வீதி உலா நடைபெறும். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அலங்காரங்கள், யானை வாகனம், பக்ஷி வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாகன அலங்காரமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கெல்லாம் செலவுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகபட்சமாகவே செலவாகும். மக்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒத்துமையாக இதை செய்வாங்க. எல்லா ஊர்கள்லேயுமே வந்து ஒற்றுமையாக செய்யக்கூடிய ஒரு திருவிழான்னு கூட இதை சொல்லலாம். அதிகப்படியான மக்கள் வந்து சேரக்கூடியது, சொந்த பந்தங்கள், நட்பு எல்லாம் சேரக்கூடியது இந்த திருவிழாக்களில். இப்போ பார்த்திங்கன்னா சாமி எடுத்து உள்ளே வச்சுருக்காங்க, தேர் மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம் இதை மாதிரி எடுத்து உள்ளே வச்சுட்டு வான வேடிக்கைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இப்போ சுவாமி எடுத்து உள்ளே வச்சாச்சு. இதுக்கப்புறம் வான வேடிக்கையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மன் பார்த்திங்கன்னா வீதி உலா போயிட்டு வந்த பிறகு கூத்து கலைஞர்கள் கூத்து ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொன்ன மாதிரி துகில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நடைபெறும். அந்த துகில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவங்க சேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த கூத்து கலைஞர்கள் அதை இழுக்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம தத்ரூபமாக எப்படி அந்த டைமில் நடந்திருக்கும் அதை நமக்கு கண் முன்னே கொண்டு வருவாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கர்ணன் வந்து எப்படி இறக்குறாரு, கர்ண மோட்சம் எப்படி நடைபெறுது, கர்ணனோட தாயார் பார்த்திங்கன்னா எப்படி அழறாங்க, இதையும் பார்த்திங்கன்னா அந்த கூத்து கலைஞர்கள் ரொம்பவே சிறப்பாக நடிப்பாங்க. சில கூத்து கலைஞர்கள் நடிக்கும்போது அங்கே இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா அழற அளவுக்கு ரொம்பவே தத்ரூபமாக நடிப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அர்ஜுனன் எப்படி வில் வளைச்சி சுபத்திரையை மணக்கிறார், அது ஒரு வகையான கூத்து. அடுத்தது விடார பருவம், அது பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவங்க பஞ்சபாண்டவர்கள் வாழறாங்க துரியோதனன் கண்ணில் படாமல், அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பத்து நாளும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. ஆனால் பார்த்திங்கன்னா நகரத்தில் இருக்க மக்கள் இப்போ சனி ஞாயிறுகளில் தான் நம்ம பார்க்க முடியும்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அர்ஜுனன் தபசு, அடுத்தது பார்த்திங்கன்னா படுகளம், தீமிதி, இதை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ இதை மாதிரி திருவிழாவின் இறுதியில் நடக்கக்கூடியதை பார்க்குறோன்னும் போது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா மகாபாரதம் புரியும். நம்ம முதல்ல இருந்தே பத்து நாளும் பார்க்குறோன் போது ரொம்ப சிறப்பாகவே எல்லா கிளை கதைகளும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்படி மகாபாரத புத்தகத்தை நம்ம முழுசாக படிக்க முடியலையோ, பத்தே நாள் மட்டும் இந்த திருவிழாக்கு நம்ம செலவு பண்ணுறோன்னும் போது ஒரு தெளிவான மகாபாரதம் பார்த்திங்கன்னா நமக்கு புரியும். எந்த வகையான கேள்விகள் நமக்கு மகாபாரதத்திலிருந்து கேட்டாலும் இந்த சொற்பொழிவாகட்டும், இந்த கூத்து கலைஞர்களோட நடனமாகட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆழ் மனசில் வந்து நல்லா பதிரும்படி இருக்கும். குழந்தைகள் பார்க்குறாங்கன்னும் போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிறப்பாக இந்த கதைகள் வந்து சின்ன வயசுலேயே பசுமரத்தாணி போல் நல்லா பதிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் சொன்னபடி துகிலாகட்டும், அடுத்தது கர்ணமோட்சமாகட்டும், அடுத்தது அந்த பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக நம்ம அர்ஜுனன் தபசு செய்வதாகட்டும், அந்த தபசை வந்து கலைக்கிறதுக்காக வேடுவன் வேடத்தில் வந்து சிவன் பார்வதி வராங்க. அதுக்கு அடுத்தது அந்த கதை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக போகும். கண்டிப்பாக இந்த கதை பார்த்திங்கன்னா இந்த காட்சிகளோட அடுத்த வர வீடியோவில் வரப்போகுது. கண்டிப்பாக இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த காட்சிகளோட பார்க்கணும் போது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் எடுத்த அந்த கூத்து பகுதியான தபசு, அந்த தபசுக்கான விளக்கம், பாசுபதாஸ்திரம், இதை பற்றிய விளக்கங்கள் அடுத்த வீடியோவில் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தீமிதி திருவிழா அது எதுக்காக நடைபெறுது அதையும் பார்க்க போகிறோம். படுகளம், அடுத்தது துரியோதனன் வந்து எப்படி இறக்குறாரு, அவரோட உயிர் எங்கே இருக்குது, அதை எப்படி கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, அடுத்தது பீமன் அதை கண்டுபிடிச்சி அதை எப்படி வந்து துரியோதனன் வீழ்த்துறாரு, அதுதான் பார்த்திங்கன்னா படுகளம். இதெல்லாம் முடிஞ்சு பாஞ்சாலி பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த கூந்தலை வந்து துரியோதனனோட ரத்தத்தை தடவிட்டு அதை எப்படி அந்த அவங்களோட பாஞ்சாலி சபதத்தை எப்படி நிறைவேற்றுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க அக்னியில் இறங்குறது, அக்னியில் பிறந்த திரௌபதி அக்னியில் இறங்குறது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல்கள் இருக்கவங்க அந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்பாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பட்டாபிஷேகம் நடந்து இந்த திருவிழா பார்த்திங்கன்னா சுபமாக முடியும்.
இந்த மகாபாரத கதைகளில் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் பஞ்சபாண்டவர்களை கிருஷ்ணர் எப்படி வந்து காப்பாற்றுறார் அப்படின்றது தெளிவாக புரியும். கிருஷ்ண பரமா வழி நடத்தி சென்று அந்த போரில் எப்படி வெற்றி பெற வைக்கிறார், இந்த கதை பார்த்திங்கன்னா இதில் முழுமையாக இடம்பெறும். எப்படி நம்ம இறைவனடி போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதை மையப்படுத்தி தான் நம்ம கிருஷ்ணரை பார்த்திங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் நீங்கள் எங்களோட எப்பயும் துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு இவங்க கேட்டுட்டு ஒவ்வொரு கட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா திரௌபதிக்கு சேலை கொடுத்து கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றுறாரு. அதே மாதிரி அரவான் களபலி முன்தினமே கொடுக்க வச்சு இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெற்றியை ஏற்படுத்துறதும் பார்த்திங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு அந்த பஞ்சபாண்டவர்கள் அவங்களோட கிருஷ்ணரோட பாதத்தில் எல்லா பொறுப்புகளையும் சமர்ப்பிக்கிறாங்கன்னும் போது கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுறார். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த கதையோட சாராம்சம். நம்ம வந்து என்னதான் வாழ்க்கையில் நடந்தாலும் கிருஷ்ணர்கிட்ட நம்ம எல்லாம் நமக்கு நல்லபடி நடக்கணுன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அதை வந்து கிருஷ்ணர் பார்த்துப்பார். ஸோ ஒரு பக்தி மார்க்கத்தை பார்த்திங்கன்னா இந்த ஒரு மகாபாரதத்தில் தெரிவிக்கிறாங்க. திரௌபதி தாயார் பார்த்திங்கன்னா அவங்களோட துகில் எரிச்சு அவங்கள வந்து ஒரு நீண்ட சபையில் வந்து ஒரு பெண்ணுரிமைக்காக போராடும் வகையில் ஒரு சபதம் ஏற்கிறாங்க. இந்த சபதம் பார்த்திங்கன்னா மகாபாரத காலகட்டத்திலேயே பெண்ணுரிமைக்காக போராடி இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ திரௌபதி தாயார் பார்த்திங்கன்னா தனக்கு நேர்ந்த அவமானத்தை போக்கிட்டு அவங்க துரியோதனன் மாண்ட பிறகு அவங்களோட கூந்தலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீமி திருவிழாவோட பார்த்திங்கன்னா இந்த திருவிழா முடிவடையுது. ஸோ ஒவ்வொரு பெண்ணும் பார்த்திங்கன்னா தனக்கு ஒரு பெண்ணுரிமையோட போராடணும் அப்படின்றத அந்த மகாபாரத காலகட்டத்திலேயே பார்த்திங்கன்னா பாஞ்சாலி சபதம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வலியுறுத்துது. ஸோ ஒவ்வொரு பகுதியுமே சரி, ஒவ்வொரு கிளை பகுதியுமே சரி, மக்கள் வந்து வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கிறோன்னும் போது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பயனுள்ளது. கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு செய்த ஒவ்வொரு உரையாடலாகட்டும், அவர்களை எப்படி வழி நடத்தினார், இந்த ஒவ்வொரு சூட்சமங்களும் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ரொம்பவே பயன்படும். ஸோ ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா இந்த மலர் அலங்காரமாகட்டும், வாகனங்களாகட்டும் சிறப்பாகவே நடைபெறும். நாங்கள் பங்கேற்று கண்டு களித்து மகிழ்ந்த அந்த அர்ஜுனன் தபசு பார்த்திங்கன்னா ரொம்ப விளக்கமாக உங்களுக்கு அந்த நாடகத்தோட போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்க்கணும் போது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.